மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து இயற்கையோட இயற்கையாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன வீரா, உனக்கு இந்த மாதிரி இடம்லாம் வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்குமா? நம்மளை சுற்றி தண்ணியாக அழகா ஜம்முன்னு இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவன் வேற நல்லா இருக்குன்னு நம்மள்ட்ட வேற பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், மாறன் ரொம்ப தைரியசாலியாக இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு வீரா மாட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன வீரா, நீ மாட்டு உட்காந்துருக்கிறத பார்த்தா எனக்கு வேற என்னமோ தான் தோணுது, உனக்கு என்ன கொஞ்சம் சரியில்லாத போல தெரியுதே. அப்படியெல்லாம் இல்லை, சரி வாமா, சும்மா வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தா என்ன, உனக்கு பயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது பயமாவா? எங்கள் அண்ணனும் நானும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அப்பப்போ வந்து இது மாதிரி இந்த இடத்துக்கு வந்து போட் எடுத்துகிட்டு வருவோம் தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துக்குலாம் நானும் எங்கள் அண்ணனும் வந்து நிற்போம், செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, நான் வந்து என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், நீ இவ்வளோ தைரியமான பொண்ணாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி காற்று வாங்கிக்கிட்டு அப்படியே கையை தூக்கிட்டு நின்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அச்சோ, நம்மளையும் ஏஞ்சி நிற்க சொல்லுவான் போல இருக்கே, உட்கார்றவே எனக்கு கொஞ்சம் பார்த்தாலே வந்து என்னமோ மாதிரி இருக்குது, இதில் வேற நின்றுக்கிட்டே வந்தால் அதுவும் சில பல போஸ்ட்லாம் கொடுக்க சொல்லுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வீரா மாட்டுக்கும் யோசிச்சுட்டே வந்துகிட்டு இருக்காங்க. என்ன வீரா, என்ன நீ சரியாகவே பேச மாட்டேங்கிறியே? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ நின்றுக்கிட்டே வந்து அங்கே எல்லாத்தையும் வந்து சுற்றி பாரு, நான் உக்காந்துக்கிட்டே வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் இங்கே வந்து அப்படியே வந்து சூப்பராக வந்து சுற்றி சுற்றி பார்த்தா மனசு வந்து லேசாகுது, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிற விஷயம் கூட வந்து மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் மாட்டுக்கும் என்ன இவன் பக்கம் பக்கமாக வந்து வசனம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் வந்து வித்தியாசமாக வந்து இருக்காங்க. நம்ம வீரா மாட்டுக்கும் இவ்வளோ நேரம் வந்து சைடில் உட்காந்துக்கிட்டு இருந்தவங்க இனிமேட்டு சைடில் உட்காந்தா சரி வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கீழே வந்து உட்காந்துடுறாங்க. அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம வீரா அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாறன் மாட்டுக்கு வந்து என்னம்மா நான் மாட்டுக்கும் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ மாட்டுக்கும் பேசாமல் இருக்கியே, சுற்றி பார் வீரா அப்படின்னு சொல்லி அவர் இயற்கையோட இயற்கையாக வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் மாட்டுக்கும் இந்த பக்கம் வீரா மாட்டுக்கும் நல்லா வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து நம்ம மாறன் மாட்டுக்கும் கீழே வந்து திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா தான் தெரியுது அந்த இடத்துல இவங்க நல்லா வந்து தூங்கிட்டு இருக்காங்கண்ணே. அண்ணன் திருப்புங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து திருப்பி வந்து கீழே கொண்டு வராங்க. என்ன ஆச்சு உனக்கு, இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கா, அப்போனா நீ என்கிட்ட பொய் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு பிடிக்கும் இல்லை, உனக்கு பிடிக்கும்னா நான் என்ன வேணான்னு பண்ணுவேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வா வீட்டுக்கு போகலாம், இல்லை நம்ம ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு எங்கேயாவது போவோம், எங்கேயாவது டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது, உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, என்ன ஆச்சு, முதல்ல என்ன நடந்துச்சு நான் தெரிஞ்சுக்கலாமா நீ வந்து வித்தியாசமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சில வாரமாக, எனக்கு ஒன்றும் புரியல. அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா பைக்கில் வந்து ஏறி உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஜம்முன்னு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கண்மணிக்கு வந்து ஒன்றுமே புரியல. அப்படியே வந்து கோவமாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு. ஒரு பக்கம் ராகவன் மாட்டுக்கு வராங்க. ராகவா என்னடா கடையில் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேனே. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. டே மாறன் எப்படிப்பட்டவன்னு உனக்கு நல்லாவே தெரியும். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் ஏகப்பட்ட வாட்டி வந்து அவன் மேலேயும் அவனே வந்து பழி போட்டுக்கிட்டான்டா. எங்கேயாவது இது மாதிரி ஒரு தம்பி வந்து உனக்கு கிடைப்பானா பார்த்துக்கடா, நீ வந்து தனியாக வந்து இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, என்ன நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி நீ வந்து இது மாதிரி பேசுறியா அப்படின்னு சொன்னோன்னே அவன் வெளியில் வந்ததுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் மட்டும் பேசுகிறாங்க. அப்படி இல்லைடா, உரிமையாக வந்து இருடா. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உன் தம்பி வந்து நிற்கிறான்ல, அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ தான் வந்து நிற்கணும், துணையாக இருக்கணும், பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் வந்து பிரிக்கணுன்னே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்மணியை வந்து திட்டுற மாதிரியே வந்து பண்ணுறாங்க போல இருக்குது. வேக வேகமாக கண்மணி மாட்டுக்கு ரூமுக்கு வந்து வராங்க. வள்ளியத்தை என்ன சொன்னாங்க என்னை பற்றி? உன்னை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லலை, நீயும் வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வாழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா நான் உங்களை பிரச்சனை பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேனா? இதுதான் வள்ளி அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்களா? எனக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நான் வெளியில் வந்து சொல்ல முடியல, இப்போ தான் எனக்கு எல்லாமே வந்து புரிய வருது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன புரிய வருது? உங்கள் அத்தைக்கு எப்போதும் எல்லாருமே வந்து முக்கியம்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னால் அது எல்லாத்தையும் வந்து நம்ப முடியல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. வள்ளி அத்தைக்கு மாறன் தான் பிடிக்கும், ஏன்னா மாறன் வந்து நல்லவங்க, நீங்கள் இந்த கடையில் இத்தனை வருஷம் வேலை பார்த்ததெல்லாம் வேஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ராகவன் மனசை வந்து கலைச்சி இனிமேட்டு இந்த குடும்பத்தில் வந்து ராகவன் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தனி குடித்தனம் போகிறதுக்காக வந்து திட்டம் போடுறாங்க போல இருக்குது.